மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு எமது யூடியூப் குடும்பத்தை சந்திக்கிறதுல மிகவும் மிக்க மற்றற்ற மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு பிறகு நான் உங்கள்கிட்ட மிகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இந்த வரவு செலவு திட்டம் 2025ஆம் ஆண்டுக்குரியது. ஓகே, நம்ம எதிர்பார்த்திருந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் நான் மிகவும் சில விஷயங்களை வந்துட்டு நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் அந்த விஷயங்கள் நடைபெறலை என்று சொல்லி நான் கருதுகிறேன். அதுவும் குறிப்பாக இந்த அஸ்வஸ்ம திட்டத்தில் வந்துட்டு 2500 ரூபாய் 5000 ரூபா கொடுப்பனவு எடுக்கிறவங்களுக்கான காலத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நீடிப்பு செய்வாங்கன்னு சொல்லி நான் எண்ணிருந்தேன். ஆனால் இருந்த போதிலும் அது எனக்கு வந்துட்டு ஒரு ஏமாற்றமாகத்தான் நான் கருதுகிறேன். அதே மாதிரி இந்த மனக்குற விண்ணப்பம் போட்டவங்க அதுவும் வந்துடுச்சு எனக்கு ஒரு மிகவும் ஏமாற்றமான விஷயமாக நான் இந்த வரவு செலவு திட்டத்தை அடிப்படையாக வைத்து கருதுகின்றேன் என்று சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகே, இருந்த போதிலும் சில விஷயங்கள் இந்த இதில் வந்துட்டு அதிகரிப்பு செய்தாலும், இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பு செய்தாலும் சில விஷயங்கள் வந்துக்கிட்டு ஒரு மாயையை தோற்றுவித்திருக்கிறதுங்கிறதான் நம்ம இதில் குறிப்பிட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இந்த அரசு உத்தியோகத்திற்கான அதிகரிப்பானது ஒரு பிம்பத்தை தான் தோற்றுவிச்சிருக்கிறார்கள். அதிகரிப்பு செய்திருக்கிறோம்னு சொல்லி ஒரு பிம்பத்தை தான் தோற்றுவித்திருக்கிறார்களே தவிர, ஆனால் அதில் எந்தவித ஒரு அதிகரிப்பையும் காணக்கூடியதாக இல்லை. ஆக 1600 ரூபா தொடக்கம் 2500 ரூபா தொடக்கம் 3000 வரைக்குமான அதிகரிப்பு தான் செய்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னு சொன்னால் 3 வருடங்களுக்கு இந்த அதிகரிப்பை நீடித்திருக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். என்று சொன்னால் 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2027 ஜனவரி மாதம் வரைக்குமாக இந்த அதிகரிப்பு என்ன செஞ்சாங்க, 3 கேட்டகரியை பிரித்து நீடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த அதிகரிப்பு வந்துட்டு மொத்தமாக இவங்களுக்கு 2027 தான் சம்பூர்ணமாக கிடைக்கும்ங்கிறத நான் கருதுகிறேன். அதே மாதிரி இந்த சில விஷயங்கள் வந்துட்டு அதிகரிப்பு செய்திருக்கிறாங்க. அது தொடர்பாக நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்களுக்கு இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிகரிப்பு செய்திருக்கிறோம், அதிகரிப்பு செய்திருக்கிறோம்னு சொல்லி ஏராளமான விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார்கள் என்பிபி ஆதரவாளர்கள் என்று சொல்லித்தான் நான் கருதுகிறேன். அவர்கள் தான் இதை மிகவும் முன்முறமாக பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், கடும் பேசுபொருளாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த என்பிபி அணியினருக்கு வந்துட்டு நான் கூறுறது என்னென்னு சொன்னால், இந்த விஷயமானது வந்துட்டு ஏற்கனவே ரணில் அவர்களினால் முன்மொழியப்பட்ட விஷயம்தான். இந்த வரவு செலவு திட்டம் வந்துட்டு புதிய சொற்களைத்தான் வந்துட்டு சேர்த்திருக்கிறார்களே தவிர, அதே மாதிரி அதிகரிப்பு என்ற பேரில் 1000 1500 ரூபாய் அப்படின்ற பேரில் தான் அதிகரிப்பு செய்திருக்கிறார்களே தவிர ஒரு பெரிய ஒரு அதிகரிப்பாகவும் பெரிய ஒரு கால நீடிப்பாகவும் இதை நாம் கருதலை. அதில் மிகவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த அஸ்வஸ்மையில் வந்துட்டு செய்தது மிகவும் பச்சை ஒரு பிழையான விஷயத்தை தான் செய்திருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால், மனக்குறை விண்ணப்பத்தை போடுங்கன்னு சொல்லி ஏராளமானவர்கள் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்ட போதிலும் அவர்களுடைய மனக்குறை விண்ணப்பத்தை மீள்பரிசீலனைக்கு இதுவரைக்கும் உட்படுத்தவில்லை. அது தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை. அதே மாதிரி இந்த 2500 கொடுப்பனவு வந்துட்டு பிப்ரவரி மாதத்தில் இடைநிறுத்துவதாக கூறியிருந்தார்கள். அதனை என்ன செய்திருக்கிறாங்கன்னா, வெறும் 2 மாதம் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அதிகரிப்பு நீடிப்பு செஞ்சிருக்காங்க அந்த கொடுப்பனவை. இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு மார்ச் மாதமும் ஏப்ரல் மாதமும் 3ஆம் மாதமும் 4ஆம் மாதமும் தான் கிடைக்கும். அதன் பிறகு எந்தவித கொடுப்பனவும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும். அதோட அதை என்ன செஞ்சு ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு எந்தவித கொடுப்பனவும் நலனுதவியும் கிடைக்க போகிறது இல்லைங்கிறதை கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி இந்த மனக்குறை விண்ணப்பத்தை பற்றி அவங்க எதுவுமே அதில் சொல்லலை. அதே மாதிரி இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பத்தை போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே விண்ணப்பம் போடாமலுக்கு இரண்டாவது தடவையாக புதிதாக விண்ணப்பம் போட்டவர்களுக்கான அந்த இதுக்கு தெரிவுகள் வந்துக்கிட்டு 5ஆம் மாதத்திலிருந்து நடைபெறும் என்று சொல்லித்தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொடுப்பனவும் உங்களுக்கு 6ஆம் மாதத்துலேருந்து தான் தருவாங்க. இந்த ரெண்டாம் கட்டம் விண்ணப்பம் போட்டவங்களுடைய கொடுப்பனவு 6ஆம் மாதத்திலிருந்து தான் கிடைக்கும். இன்னும் அவர்களுடைய பேர் விவர பட்டியல் வெளியிடப்படலை என்று சொல்லி நான் உங்களுக்கு குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பம் தொடர்பான விஷயங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய புள்ளி விவரங்களை இப்போவே பார்த்துக்கொள்ளலாமா என்று சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஆமாம், பார்த்துக்கொள்ள இயலும். நம்ம தெரிவு செய்யப்பட்டிருக்கோமா, நம்ம கொடுத்த தகவல் சரியா, இல்லை அவர்கள் செய்திருக்கிற தகவல்கள் போட்டிருக்கிற தகவல்கள் சரியான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை எப்படி பார்க்குறேன்னு சொல்லி தனியான வீடியோவாக நம்ம அதை பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த அதிகரிப்பு செய்தது வந்துட்டு உண்மையிலேயே சில விஷயங்கள் அதிகரிப்பு செய்திருக்காங்க, மிகவும் சந்தோஷம். இருந்த போதிலும் என்னென்ன கொடுப்பனவுகளை அதிகரிப்பு செய்திருக்கிறார்கள், என்னென்ன கொடுப்பனவுகளை அதிகரிப்பு செய்யலை, என்னத்தை காலத்தை நீடிப்பு செய்திருக்காங்க, எதற்கான காலத்தை நீடிப்பு செய்யவில்லை, இன்னும் செலவு திட்டத்தில் இன்னும் என்ன புது விஷயங்களை சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி வாங்க
வரவு செலவு திட்ட உரைதான் இப்போ நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். 25ஆம் ஆண்டே வரவு செலவு திட்டம் நேற்று 17 வந்துடுச்சு, திகதி வந்துடுச்சு, பிப்ரவரி 17ஆம் திகதி வந்துச்சு. இலங்கை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்களால் முன்மொழியப்பட்டது. இதில் வந்துட்டு வரவு செலவு திட்ட உரைன்னு சொல்லி 2025ன்னு சொல்லி முன்னுரைன்னு சொல்லி போட்டிக்கிறாங்க. அதுகள் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம மிகவும் முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இந்த வரவு செலவு திட்டத்தில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். இதுலேயும் கொடுப்பாக வந்துட்டு கொடுப்பனவுகள் அதிகரிப்பு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நம்ம என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை மட்டும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். இதில் 2025 வரவு செலவு திட்ட கோட்பாடுகளையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கோட்பாடுகள் என்று சொல்லி பார்க்க போனோம்னு சொன்னால், வரவு செலவு திட்டம் என்பது வரவிருக்கும் ஆண்டிற்கான வருமானம் மற்றும் செலவின முன்மொழிவுகள் தொகுப்பு மட்டுமல்லாது பொருளாதார முகாமைத்துவம் மற்றும் ஒட்டுமொத்த கொள்கைக்கான அரசாங்கத்தின் அணுகுமுறையின் பிரதிபலிப்பாகும். இந்த வரவு செலவு திட்டமானது பொருளாதார கொள்கை நோக்கங்களின் வளங்கள் பக்கத்தின் மூன்று முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியிருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பொருட்கள், சேவைகள் மற்றும் விவசாய உற்பத்தியின் விரிவாக்கம். இந்த உற்பத்தி அனைத்தும் மக்களின் தீவிர ஈடுபாடு மற்றும் பங்கேற்புடன் நடைபெற வேண்டும். இந்த உற்பத்தியின் பயன்களும் ஆதாயங்களும் சமூகம் முழுவதும் சமமாக பகிரப்பட வேண்டும். இதேபோல் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான கேள்வி பக்கத்தில் அரசாங்கத்தின் நோக்கங்கள், கொள்கைகள் வந்துடுச்சு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்தல், அதே மாதிரி நியாயமான விலையில் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி பொருட்கள் போட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏராளமான கொள்கைகள், கோட்பாடுகள் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்மளுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னால் இந்த அதிகரிப்பு செய்தது விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னத்தெல்லாம் அதிகரிப்பு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி குறிப்பாக தொடர்ந்தும் 2025 வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லிக்கிறார். அதில் ஒன்று குறிப்பாக பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி விரிவாக்கல் என்று சொல்லி அதற்கு வந்துட்டு சில தொகைகளை அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் நியமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வசதி அளிப்புன்னு சொல்லியும் குறிப்பிக்கிறாங்க. ஊக்குவிப்பு ஏற்றுமதி செய்கிறவங்களுக்கும் இறக்குமதி செய்கிறது, அதே மாதிரி முதலீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா சில இதில் அவங்க இதில் உட்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு இலங்கையில் கேந்திர முக்கியத்துவத்திலிருந்து அனுகூலம் அடைதல்னு சொல்லியும் தலைப்பில் சில விஷயங்களை அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுக்கும் வந்துட்டு 500 மில்லியன்களை ஒதுக்கியிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஜிட்டல் பொருளாதார முன்னேற்றம்னு சொல்லி ஒரு திட்டத்தை குறிப்பிட்டாங்க. இந்த டிஜிட்டல் இதை வந்து நம்ம பார்க்கணும்னு சொன்னால் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் அபிவிருத்தியினை துரிதப்படுத்துவது எமது பொருளாதார அபிவிருத்தி உபாய திட்டத்தின் மிக முக்கியமான தூண்களில் ஒன்றாகும். டிஜிட்டல் மாற்றம் கைத்தொழில் மற்றும் சேவை துறைகளில் உற்பத்தி திறனை மேம்படுத்துறது, பொருளாதார வாய்ப்பை அதிகரிக்கிறது, பொது சேவை வளங்களை மேம்படுத்துறது போன்ற ஆளுகை மற்றும் அரச நிதியில வெளிப்படைத்தன்மை மேம்படுத்துதல் மூலம் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அனைத்து பிரஜைகளுக்கும் இலங்கை தனித்துவமான டிஜிட்டல் அடையாளத்தை SLUDI அறிமுகப்படுத்தல் என்பது டிஜிட்டல் பொருளாதாரத்தின் அபிவிருத்திக்கு அவசியமான ஒரு அடிப்படை டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு ஆகும். இந்த செயல்முறையை நோக்கி நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. அதே வேளையில் இந்த செயல்முறை துரிதப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் இதை வந்துட்டு என்ன செய்யப்படுறாங்கன்னு சொன்னால் மிக விரைவாக துரிதப்படுத்துறதுக்காகவும் அதற்காக அந்த GOB பே என்று சொல்லி ஒன்றை அப்போ அறிமுகம் செய்திருக்கிறாங்க. அதற்கு பல மில்லியன்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, டாலர் செலவழிச்சிருக்கிறாங்க. அது இந்த இதுலையும் ஒதுக்கியிருக்கிறாங்க வர சொல்ல திட்டத்தில். அதே மாதிரி இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதை நோக்கிறதின் அடிப்படையிலையும் அதற்கும் பல மில்லியன்களை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதார அபிவிருத்தியின் முதுகெலும்பாக சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி அபிவிருத்தின்னு சொல்லி அவங்களுக்கும் சில மில்லியன்களை ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவின் என்பவற்றை பேணி வளர்த்தல்னு சொல்லி அதுலேயும் சில விஷயங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கும் சில மில்லியன்களை செலவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அரச நிறுவனங்களையும் மீளாய்வு செய்து என்று சொல்லி போட்டு என்னென்ன அரசு நிறுவனங்கள் தேவை, எது தேவையில்லைங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக தேவையில்லாதவற்றை நீக்கிவிட்டு தேவையானதை உட்புகுத்த வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மகளிரின் பொருளாதார பங்களிப்புக்கு ஒத்துழைப்பு வழங்குதல் என்று சொல்லி போட்டு மகளிர் சம்பந்தமான இதுகளுக்கு 7500 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் பெண்களை வலுவூட்டல் மற்றும் பெண்களை பாதுகாத்தல் போன்ற நிகழ்ச்சி திட்டங்களுக்கு ரூபாய் 120 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதற்கு 720 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கிறதாக குறிப்பிட்டார். சொன்னால் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நோக்கின்னு சொல்லி தலைப்பில் சுகாதார முறைமையின் டிஜிட்டல் மயமாக்கல் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கும் பல மில்லியன்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே இதில் குறிப்பாக ஒன்று மருந்துகள் ஒழுங்குபடுத்துகை அதிகார சபை, அரச மருந்தாக்க கூட்டுத்தாபனம் ஆகியவற்றின் செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்குதல் என்று போட்டு மற்றும் ஸ்வஸ்தா முறைமை மேம்பாடு மற்றும் விரிவாக்கல் ஆகியன அடங்கும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு புதிய ஒரு வசனத்தை சேர்த்துக்கிறாங்க, ஸ்வஸ்தா என்று சொல்லி ஒரு வசனத்தை குறிப்பிட்டாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏற்கனவே இது சொல்லப்பட்டதுதான். சில சில வசனங்களை, புதுமையான வசனங்களை சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் குறிப்பிட்டிருந்தேன். அதைத்தான் இதில் குறிப்பிட்டேன். அதில் உங்களுக்கு ஒரு வசனம் தான் ஸ்வஸ்தாங்கிறத நீங்களும் மனப்பாடம் பண்ணிக் கொள்ளுங்க. அதே மாதிரி கிராமிய மற்ற ஆரம்ப சுகாதார சேவையை மேம்படுத்துதல் தொடர்பாக போட்டிக்கிறாங்க. பெருந்தோட்ட சுகாதார சேவைகளையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தொற்று நோயை தயார் நிலை என்று சொல்லி அதுகளை பற்றின விஷயங்களையும் இதில் போட்டிருக்கிறாங்க. ஆட்டிசம் உள்ளிட்ட நரம்பியல் வளர்ச்சி குறைபாடு உள்ள சிறுவர்களுக்கான சுகாதார சிகிச்சையை வழங்குற என்று சொல்லி ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷய திட்டம் வந்துட்டு அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் மிகவும் ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இலங்கையில் கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்டிசம் உள்ளிட்ட நரம்பியல் வளர்ச்சி குறைபாடுள்ள சிறுவர்களின் எண்ணிக்கை என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் அதிகரிக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சவால்களை எதிர்கொள்றதுக்கு வந்துடுச்சு இலங்கையில் 25 மாவட்டங்களையும் ஆட்டிசம் உட்பட்ட நரம்பியல் வளர்ச்சி குறைபாடுள்ள சிறுவர்களுக்கான சுகாதாரம், கல்வி மற்றும் சேவை வசதிகளை மேம்படுவதற்கான 5ஆம் ஆண்டு தேசிய நிகழ்ச்சி திட்டத்தை செயற்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டமாக லேடி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் நரம்பியல் வளர்ச்சி குறைபாடு உள்ள சிறுவர்களுக்கான சிகிச்சை நிலையத்தை சர்வதேச தரங்களுடன் நிறுவுவதற்கு 2025 ரூபாய் 200 மில்லியனை ஒதுக்கீடு செய்து அதற்காக என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. மேலும் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் தேவையான மனித வளங்களுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற சிகிச்சை நிலையங்களை நிறுவ முயற்சிகளை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மேற்கொள்வோம் என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டிசம் உள்ளிட்ட நரம்பியல் வளர்ச்சி குறைபாடு உள்ள சிறுவர்களுக்கான அனைத்தையும் உள்ளடக்கிய ஆரம்ப சிறுபராய அபிவிருத்தி என்று சொல்லி ஒரு இதில் தலைப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்போது முன் பாடசாலைகளை மற்றும் பகல் நேர பராமரிப்பு சேவைகள் என்பன தனியார் துறைகளால் வழங்கப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் ஆட்டிசம் காணப்படும் சிறுவர்களுக்கான முன் பாடசாலைகள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு வசதிகள் குறைவாகவே உள்ளன. ஆட்டிசம் உள்ளிட்ட நரம்பியல் வளர்ச்சி குறைபாடுள்ள சிறுவர்களுக்கான அனைத்தையும் உள்ளடக்கிய கல்வி மற்றும் ஆரம்ப சிறுபராய அபிவிருத்தி குறித்து பலர் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் பராமரிப்புகளிடையே விழிப்புணர்வு மற்றும் போதிய திறன் காணப்படாமை இதற்கு முக்கிய காரணம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த காரணத்தை வந்துச்சு என்ன செஞ்சிருக்குன்னு சொன்ன நோக்கத்தின் அடிப்படையில் பகல் நேர பராமரிப்பு நிலையம் ஒன்று உருவாக்குவதற்காக 250 மில்லியன் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. அனைவருக்கும் கல்வி வாய்ப்புன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கிறாங்க. நாட்டில் நிலவுகின்ற அசாதாரண பொருளாதார சூழ்நிலை காரணமாக 2019 பாடசாலை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் பாடசாலை உட்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்காக 2025 வரவு செலவு திட்டத்திலையும் 2500 மில்லியன் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா ஒதுக்கி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு பல மில்லியன்களை அசால்ட்டாக என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் எமது 2025 பாராளுமன்றத்தில் இங்கிறத குறிப்பிட நம்ம கடமை. அதே மாதிரி பல்கலைக்கழக தரத்தினை மேம்படுத்துவதற்கு ஏற்கனவே ரூபாய் 137 1,37,000 மில்லியன் குறிப்பிட்டாங்க. முன்பள்ளி சிறுவர்களுக்கான ஊட்டச்சத்து நிகழ்ச்சி திட்டத்தையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை என்ன பண்ணி பார்க்க போறோம், முன்பள்ளி சிறார்களுக்கான காலை உணவு நிகழ்ச்சி திட்டத்தில் மாணவர் ஒருவருக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் உணவுக்கான கட்டணத்தை 60 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாக அதிகரித்திருக்கிறாங்க என்று சொல்லி முன்மொழி. மேலும் இதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தில் மதிப்பீடுகளில் ரூபாய் 1000 மில்லியன் ஒதுக்கீடு ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் கற்றலுக்கான அடித்தளத்தை அமைத்து மாதிரி ஆரம்ப குழந்தை பருவ கல்வி நிலையம் ஒன்றினை நிர்மாணிப்பதற்கு 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் 120 மில்லியன் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இப்படின்னு சொல்லி பல மில்லியன்களை அசால்ட்டாக அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாடசாலை கல்வியினை நவீனமாக்கல்னு சொல்லியும் பல மில்லியன்கள் அதுக்கும் ஒதுக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பரிசில், புலமை பரிசில், இது முக்கியமாக ஒரு விஷயமான ஒன்று தான். குறைந்த வருமானம் பெறுற குடும்பங்களில் தரம் 5 தரம் புலமை பரிசில் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படுகிற புலமை பரிசில் 750 ரூபா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடுப்பனவு வந்துட்டு 1500 ரூபாவாக அதிகரித்திருக்கிறாங்க என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விளையாட்டு பாடசாலை மாணவர்களை போசாக்கு உணவுகளையும் பெற்றுக்கொள்வதற்கு போசாக்கு உணவு கொடுப்பதற்கு கொடுப்பனவானது ஆதரவளித்துள்ளது. அதே மாதிரி மாதாந்த போசாக்கு உணவு கொடுப்பனவினை ரூபாய் 5000 10,000 வரை அதிகரிக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. தொழிற்பயிற்சி நிலையங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவினை 4000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரை அதிகரிக்கிறதாக முன்மொழிவு செஞ்சிருக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால் தொழிற்பயிற்சி நிலையம்னு சொன்னால் டெக்னிக்கல் காலேஜில் 500 ரூபா, 7500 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 ரூபா, 7500. மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவு ரூபாய் 5000 ரூபாய் 7500 ரூபாய் அதிகரிச்சுக்கிறாங்க. மற்றும் மாதாந்த உதவித்தொகை வந்துட்டு 4000 6500 ரூபாக அதிகரிக்கிறாங்க. அதே மாதிரி 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஏற்கனவே 2000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனை அனைத்து கொடுப்பனவும் 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து அமலுக்கு வரும். அதாவது 4ஆம் மாதத்துலேருந்து அந்த கொடுப்பனவெல்லாம் அதிகரித்து உங்களுக்கு உங்களுடைய கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும்ங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. உயர்நிலை பல்கலைக்கழகங்களை பட்டப்படிப்பினை மேற்கொள்வது தொடர்பான உதவித்தொகை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் காப்பாற்ற உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுகளை பெற்ற மாணவர்கள் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் திறனை கொண்டுள்ளதுடன் பல திறமையான இலங்கை மாணவர்கள் உயர்நிலை பல்கலைக்கழகங்களில் இலங்கை பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்து நாட்டுக்கு திரும்பி தாங்கள் அறிவு மற்றும் ஆற்றலை நாட்டுக்கு பயன்படுத்துவதற்கு புலமைப்பரிசில் வழங்கும் திட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கு முன்மொழிஞ்சிக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டில் இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு 200 மில்லியன் ஒதுக்கியிருக்கிறதாக குறிப்பிடுகிறாங்க. விளையாட்டு பாடசாலைகளின் அபிவிருத்தி தொடர்பான விஷயங்களுக்கும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் 500 மில்லியனை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி யாழ்ப்பாண நூலகம் மற்றும் ஏனைய பிராந்திய நூலகங்களின் மேம்பாடுகள் தொடர்பாகவும் இதில் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா பார்வையிட்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாண நூலகம் யாழ்ப்பாணம் மற்றும் அயலில் உள்ள தீவுகளைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் உட்பட ஏராளமான வாசகர்கள் யாழ்ப்பாண நூலகத்தை பயன்படுத்துகிறார்கள். இருப்பினும் இந்த வாசகர்களின் நலனுக்காக உட்கட்டமைப்பு போதுமான அளவு மேம்படுத்தப்படவில்லை. எனவே இந்த நூலகத்திற்கு கணனிகள் மற்றும் பிற அத்தியாவசிய வசதிகளை வழங்க இந்த வரவு செலவு திட்டத்தில் 100 மில்லியனை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஏனைய பிராந்திய நூலகங்களின் அபிவிருத்திக்காக வரவு செலவு திட்டத்தின் கீழே 200 மில்லியனை ஒதுக்கியிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வலுசக்தி துறைக்கும் சில மில்லியன்களை அசால்ட்டாக அடுத்து விட்டிருக்கிறார்கள்ங்கிறதையும் நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி திருகோணமலை எண்ணெய் தாங்கி பண்ணையானது ஒவ்வொன்றும் 10,000 மெட்ரிக் டன் கொள்வனவு கொண்ட 99 தாங்கிகளை கொண்டதாகும். சிபிசி மற்றும் IOCயினை தவிர்த்து 61 தாங்கிகள் உள்ளன. இத்தாங்கிகளின் உபாயமான அமைவிடம் காரணமாக அதிக சக்தி வளத்தை கொண்டுள்ள, எனவே சர்வதேச கம்பெனிகளை கூட்டிணைவில் அவை அபிவிருத்தி செய்யப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை அபிவிருத்தி செய்ததாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு தொடர்பாகவும் பல மில்லியன்களை அசால்ட்டாக அடித்து விட்டிருக்கிறாங்க. அப்படின்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொன்னால் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. நிலத்தை உற்பத்திக்கு பயன்படுத்துவது தொடர்பாக அந்த தோட்டங்கள் பயிற்சிகள் செய்வதற்காக பல மில்லியன்களை அசால்ட்டாக அடித்து விட்டிருக்கிறார்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில். அதே மாதிரி விவசாயத்தில் இளம் தொழில் முனைவோர் அபிவிருத்தின்னு சொல்லியும் சில இது விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு தொழில் வழங்குவோம்னு சொல்லியும் அதுக்கு 500 மில்லியனை ஒதுக்கி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த மில்லியன்கள் எல்லாம் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல ஒவ்வொரு வருடங்களும் இந்த ஜனாதிபதி இதுகளுக்கு பட்ஜெட் வாசிக்கும் போது சொல்கிற விஷயம்தான். ஆனால் இந்த மில்லியன்கள்லாம் எங்கே செல்கிறது என்கிறது தான் தெரியல. இருந்தும் பார்ப்போம். பாட் பொருள் உற்பத்தி அபிவிருத்தி தொடர்பாக 45% மட்டுமே பூர்த்தி செய்த போதுமாக உள்ளது. பால் பெறுமதி சங்கிலிகளை மேம்படுத்தி தற்போது அமுல்படுத்தப்படுகின்ற உள்ளடக்கிய இணைப்பு அபிவிருத்தி கருத்திட்டத்தின் மூலம் பால் பண்ணை உற்பத்தியினை மேம்படுத்துவதற்கு 2025 2026 காலாண்டு காலப்பகுதியில் பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக 2500 மில்லியனை இதுக்கும் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒதுக்கிறாங்க. நீர்ப்பாசன அபிவிருத்தி துறை நீர்ப்பாசனத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்காக வேண்டி பல மில்லியன்களையும் ஒதுக்கியிருக்கிறாங்க.
அதே மாதிரி பெருந்தோட்டங்கள் மற்றும் ஏற்றுமதி பயிற்சிகள் தொடர்பாகவும் பல விஷயங்களையும் பல மில்லியன்களையும் ஒதுக்கியிருக்கிறாங்க. பிற ஏற்றுமதி பயிற்சிகளுக்கும் வாசனை திரவியங்களுக்கும் அதை அபிவிருத்தி செய்வதற்காகவும் பல மில்லியன்களையும் இதை ஒதுக்கியிருக்கிறாங்க. கடற்தொழில்துறைக்கும் அதை மேம்படுத்துவதற்காகவும் பல மில்லியன்களையும் ஒதுக்கியிருக்கிறாங்க. சமூக பாதுகாப்பு, இது மிக முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்னு சொன்னால், சமூக பாதுகாப்பில் சமூக அபிவிருத்தி மற்றும் சமூக பாதுகாப்பில் இலங்கையில் சாதனைகள் பெரும்பாலான வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளை விட அதிகமாக காணப்படுகின்ற உள்நாட்டு மக்கள் தொகை மற்றும் சமூக இயக்கவியலில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் காரணமாக குறிப்பிட்ட சிறிதாகி வரும் குடும்ப அலகுகள், முதியவர் மக்கள் தொகை அதிகரிப்பு, ஊழியர் படையில் பெண்களின் குறைந்த பங்கேற்பு மற்றும் சுருங்கி வரும் தொழிற்சந்தை ஆகியவை நாட்டில் ஒரு சவாலாக இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டு அஸ்வஸ்ம நலன்களை அதிகரிக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. வலுவிழந்த சமூகங்களின் சுமையை குறைக்க என்ன செய்யறாங்கன்னா இந்த அஸ்வஸ்ம திட்டத்துக்காக பல 232.5 பில்லியனை என்ன செஞ்ச ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக சொல்ல போனால் எந்த விதமான அதிகரிப்பும் இல்லை. நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு வர கொடுப்பனவு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை குறிப்பிடுகிறாங்க. 8500 எடுக்கிறவங்க 10,000 ரூபாவும், 15,000 ரூபா எடுக்கிறவங்க 17,500 ரூபாவும் கிடைக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த ரெண்டாக பிரிச்சு தருவாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறவங்க 2 பேர் இருந்தால் குடும்பத்தில் 2 பேர் இல்லை, நீங்கள் இதே கொடுப்பனவு தான் கிடைக்கும். அதே மாதிரி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த 2500 கொடுப்பனவு எடுக்கிறவங்க என்ன போட்டிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த பெப்ரவரியோட அது முடிவுக்கு வருகுது. ஆனால் இருந்த போதிலும் மார்ச்சும் ஏப்ரலும் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க, கொடுக்கறதுக்காக உத்தேசத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பத்தை வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் மே மாதத்தில் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்குறாங்களாம். மே மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிவுக்கு. அதே மாதிரி இந்த சிறுநீரக நோயாளிகள், ஊனமுற்றோர், முதியோர் கொடுப்பனவை அதிகரித்திருக்கிறாங்க. சிறுநீரக நோயாளிகள் அதே மாதிரி ஊனமுற்றோர் வந்துட்டு 7500 கொடுப்பனவு எடுக்கிறாங்க. அந்த கொடுப்பனவு வந்துட்டு 10,000 என்ன செஞ்சுக்கிறாங்க, அதிகரிப்பு செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி முதியோர்கள் 3000 ரூபா கொடுப்பனவு எடுக்கிறாங்க. அந்த கொடுப்பனவு 5000 அதிகரிப்பு செய்திருக்காங்க. இதுவும் வந்துட்டு ஏப்ரலில் முதல்ல அதிகரிக்கிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. ஏப்ரல் மாதத்திலிருந்து தான் அதிகரிப்பு செய்யப்படும். நிலையான மாற்றத்திற்காக அஸ்வஸ்ம பயனாளிகளை வலுவூட்டுதல் என்று சொல்லி குறிப்பிட்டு அரசாங்க கொள்கைகளின்படி அரசாங்க நிதி மற்றும் வெளிநாட்டு நிதியினை பயன்படுத்தி 1.2 மில்லியன் அஸ்வஸ்ம பயனாளிகளை வலுவூட்டுவார்கள். அதே வந்துட்டு என்னென்னு சொன்னால், இந்த இது என்னத்தை சொல்ல வராங்கன்னு சொன்னால், இந்த அஸ்வஸ்மையில் இருக்கிறவங்களில் 4 கேட்டகரிக்குள்ளே இருக்கிறவங்களையும் சிலரை தெரிவு செஞ்சு, அதே மாதிரி அஸ்வஸ்ம கிடைக்காதவங்களுக்கும் கொஞ்சம் பேரை தெரிவு செய்து என்ன செய்யப்படா வலுவூட்டுவதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. இந்த உலக வங்கியும் அதே மாதிரி ஏடிபி வங்கியினூடாகவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியினூடாகவும் திட்டமிட்டிருக்கிறாங்க. அது தொடர்பான கணக்கெடுப்புகள் அதே மாதிரி பெயர் பட்டியல்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஏப்ரலில் நிறைவடையும். அதை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கும் வந்துட்டு பல ஆட்களை தெரிவு செஞ்சு அவர்களை மேம்படுத்துவதற்கான முன்னேற்பாடுகளை செய்ததாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவினை பெற்றுக் கொடுக்கின்ற இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டாங்க. அந்த பிள்ளைகளுடைய இதுகளுக்காக வேண்டி பாடசாலை செலவுக்கு அதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கொடுத்ததை இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நன்னடத்தையை வைக்கப்பட்டுள்ள குழந்தைகளின் நலனை மேம்படுத்தல், சான்றளிக்கப்பட்ட பாடசாலைகள், தடுப்பு இல்லங்கள் மற்றும் குழந்தை பராமரிப்பு நிலையங்களை புதுப்பித்தல், அது தொடர்பாகவும் போட்டிக்கிறாங்க.
வேற விஷயம் மாதிரி இதில் வேறு விஷயங்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னால், நிறுவனமயமாக்கப்பட்ட சிறுவர்கள் நீதிமன்றங்களுக்கு சென்று திரும்புவதற்கான சிறுவர் நட்பு போக்குவரத்து அமைப்பை நிறுவுதல், சிறுவர் குற்றவாளிகளின் போக்குவரத்துன்னு சொல்லி தலைப்பிலையும் சில விஷயங்களுக்கும் அதுக்கும் சில மில்லியன்களை ஒதுக்கியிருக்கிறாங்க. அனாதை சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் சமூக பாதுகாப்பு தொடர்பாக சில விஷயங்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக வேண்டி பல ரூபாய் காசையும் ஒதுக்கிறாங்க. அதில் வந்துட்டு நிர்வாகப்படுத்தப்பட்டுள்ள சிறுவர்கள் மற்றும் அனாதைகளுக்கு 5000 மாதாந்தம் கொடுப்பனவாக வழங்கப்படும். இதில் 2000 ரூபா சிறுவர்களின் வங்கி கணக்கிலேயும், அதே மாதிரி 3000 ரூபானது சிறுவர்களின் செலவுகளுக்காக அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் சிறார்களின் சட்டப்படியான பாதுகாவலருக்கும் பெற்றுக் கொடுக்கப்படும். இதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தில் 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த அனாதை பிள்ளைகளுக்கு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் 5000 ரூபா கொடுப்பனவில் 2000 ரூபா அவர்களுடைய சிறுவர்களுடைய கணக்கிலையும், அதே மாதிரி பிள்ளைகளை பார்க்குறவர்களுடைய கணக்குக்கு வந்துட்டு 3000 ரூபா கொடுக்குறதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு மேலதிக தகவல்கள் வழங்கப்படும். அதன் பிறகு இது தொடர்பான விஷயங்களை நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி இதுக்கு பல மில்லியன்களை ஒதுக்கி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சிறுவர் கவனிப்பு விடுதிகள் மற்றும் அரசாங்க புனர்வாழ்வு நிலையங்களில் உள்ள சிறார்களை அண்மைய தேசிய பாடசாலைகள் அல்லது மாகாண பாடசாலைகளை சேர்த்து முறையான கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்திற்கான உதவியை செய்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளின் பற்றிய தரவுத்தளம் இது பற்றின விஷயங்களையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கும் பல மில்லியன்களை ஒதுக்கியிருக்கிறாங்க. அனர்த்த நிவாரணம் என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது அனர்த்தங்கள்லாம் உயிரிழந்தவர்களுக்கு நிரந்தரம் ஊனமுற்றவர்களுக்கும் இழப்பீடாக தற்போது 2,50,000 வழங்கியிருக்கிறாங்க. அதன்படி இயற்கை பேரழிவுகள் மற்றும் வனவிலங்குகளால் ஏற்படும் சேதங்கள் உட்பட அனைத்து காரணிகளாலும் ஏற்படும் மரணம் அல்லது நிரந்தர ஊனம் என்பவற்றிற்காக இந்த இழப்பீட்டுத் தொகையை வந்துட்டு 2,50,000 10 லட்சமாக வழங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. மேலும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குடியிருப்பு நிலையங்களும் இதுவரை இழப்பீடு வழங்கப்படாத சொத்து சேதங்களுக்காக 2.5 மில்லியன் இழப்பீடு ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ இழப்பீடு வந்துட்டு தொகை உங்களுக்கு கிடைக்கும். இப்படி சேதங்கள் ஏற்பட்டிருந்தால் அதற்கான இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உள ஆரோக்கியம் தொடர்பாகவும் சில விஷயங்களையும் குறிப்பிட்டு அதற்கு 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறாங்க. உதவி சாதனங்களை உள்ளூரில் உற்பத்தி செய்தல் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்துட்டு 500 மில்லியன் ரூபாய் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி சாதனங்கள் மிக முக்கியமானவை என்பதுடன் அவை மாற்றுத்திறனாளிகளது உடலின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றன. இச்சாதனங்களின் உள்ளூர் உற்பத்தி வசதிகளை அனைத்து மாகாணங்களிலும் விரிவுபடுத்துவதற்காக முழுமையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றின் தேவை உணரப்பட்டுள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டில் இந்நோக்கத்திற்காக ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்க நான் முன்மொழிகிறேன் என்று சொல்லி முன்மொழிஞ்சிருக்கிறாங்க ஜனாதிபதி அவங்க. புத்தாண்டு காலத்தில் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பெற்றுக் கொடுக்கிற தொடர்பாகவும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கு 1000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறாங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் சம்பந்தமாக இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அவர்களுக்கான வசதிகளை இதில் செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி சிரஸ்த பிரஜைகளுக்கான விசேட வட்டி என்று சொல்லி வங்கியில் அவங்க சேமிப்பு இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சாங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் 3 வித வட்டியை அதிகரித்து கொடுக்கறதுக்கான திட்டத்தையும் இதில் மேற்கொண்டிருக்காங்க. தண்டனை கைதிகளுக்கான திறன் அபிவிருத்தி வேலை திட்டத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பொது போக்குவரத்து துறையினை நவீனமயப்படுத்துறதும், பேருந்து துறையை நவீனமயப்படுத்துறதும், புகையிரத்துறையை நவீனமயப்படுத்துவதாகவும்
தான் அவங்க இதில் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது உங்களுக்கு. இந்த விஷயங்களை தான் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த வரவு செலவு திட்டத்தில். இந்த வரவு செலவு திட்டம் ஊர்ஜிதமாகவில்லை. இதை வந்துட்டு சில நாட்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் விவாதங்களை மேற்கொள்வாங்க பாராளுமன்றத்தில். இந்த அதிகரிப்புகள் சரிதானா, அல்லது இந்த கொடுப்பனவுகள் நீங்கள் கொடுத்தது இவ்வளோ கொடுப்பனவு போதுமா இல்லையா, கால நீடிப்பு போதுமா இல்லையா, இந்த விஷயங்கள் வந்துட்டு சரிதானா இல்லையாங்கிறத விவாதங்களை பார்லிமன்றத்தில் ஏற்படுத்துவார்கள் எதிர்கட்சியினர். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்வார்கள், சில விஷயங்களை வந்துட்டு நிராகரிப்பார்கள். ஆகவே இந்த விஷயங்களை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா ப்ரொபோசல் இப்படி ஒன்றை நாங்கள் வைத்திருக்கிறோம்னு சொல்லித்தான் கூறியிருக்கிறார்களே தவிர இன்னும் இது ஊர்ஜிதம் ஆகலைங்கிறதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். இதில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். ஆகவே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடும், என்னென்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடாதுங்கிறத நம்ம இன்னும் சில நாட்களின் பின்னர் தெரிய வருங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் ஷேர் பண்ணாமல் பார்த்துக்கொண்டீங்களோ இந்த விஷயத்தை உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. யார் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.